இன்றைக்கி ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசன் ஒரு ஸ்வீட் ஸ்டாலுக்கு போகிறாங்க. அங்கே உள்ள சேல்ஸ்மேன்ட்ட நேற்று என்ன விலை, இன்றைக்கி என்ன விலைன்னு டிஃப்ரென்ஸ் கேட்குறாங்க. நேற்று ஒரு கிலோ மைசூர் பாக்கு என்ன விலைன்னு கேட்குறாங்க. அவர் சொல்கிறாரு, நேற்று 440 ரூபா மேடம், இன்றைக்கி 380 ரூபா மேடம் அப்படிங்கிறாரு. சிப்ஸ் வந்து நேற்று என்ன விலைன்னு கேட்குறாரு. நேற்று வந்து 640 ரூபா மேடம், இன்றைக்கி 580 ரூபா மேடம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இதுக்கு யார் காரணம், விலையை குறைச்சது யார் அப்படிங்கிறாங்க. modi தான் மேடம் அப்படின்ட்டு அவர் பதில் சொல்கிறாரு. இந்த சமயத்தில் நீங்கள் modi க்கு ஒரு thanks பண்ணலாமே அப்படின்ட்டு இவங்க கேட்குறாங்க. இந்த வீடியோ பார்த்த நல்லா காமெடியாக தான் இருக்குது. 8 வருடங்களுக்கு முன்பாக gst என்ற ஒன்றை அறிமுகப்படுத்தி 4 ஸ்லாபாக வச்சு கிட்டத்தட்ட 55 லட்சம் கோடியை இந்த நாட்டு மக்களிடமிருந்து கொள்ளையடித்திருக்கிறார்கள். அவங்க செஞ்ச தப்பை 8 வருடங்கள் 55 லட்சம் கோடி கொள்ளையடித்த பிறகு இன்னைக்கு தீபாவளி பரிசு கொடுக்குறாங்களாம். 4 ஸ்லாப் என்பதை வந்து 2 ஸ்லாபாக மாற்றி அமைச்சதுனால இந்த வருடத்திலிருந்து வருடத்திற்கு 2.5 லட்சம் கோடியை வந்து மக்கள் சேமிக்கலாம் அப்படின்ட்டு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கு ஒன்றிய அரசாங்கம். இதை பாராட்டி தான் நம்ம வானதி சீனிவாசன் மேடம் வீடியோ போடுறாங்க. நன்றியெல்லாம் தெரிவிக்கணுமா? இத்தனை வருஷம் கொள்ளையடிச்சதுக்கான மக்களிடம் ஏமாற்றி பறிச்சிங்களா, அந்த காசுக்கு என்ன பதில், அந்த காசை வச்சு என்ன பண்ணீங்க? ஸோ நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து 2014ஆம் ஆண்டு வரை இந்த நாட்டுடைய மொத்த வெளிநாட்டு கடன் 55 லட்சம் கோடி. இன்னைக்கு எவ்வளோ கடன் தெரியுமா? 210 லட்சம் கோடி. இப்போ கூடியிருக்குன்னு நினைக்கிறேன். நான் ஒரு வாரத்துக்கு முந்தைய செய்தி சொல்கிறேன். இவ்வளவு 210 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கீங்களே, நாட்டுக்காக என்ன பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை. ஏற்கனவே இந்தியாவில் இருக்கக்கூடிய நேர் பண்டிதர் ஜவஹர்லால் நேருவிலிருந்து வாஜ்பாய் வரைக்கும் மன்மோகன் சிங் வரைக்கும் உருவாக்கி வைத்திருந்த பொதுத்துறை நிறுவனங்கள்லாம் ஒவ்வொன்றா தனக்கு வேண்டிய நபர்களுக்கு சல்லிசான விலையில் வித்துட்ருக்காரு. அந்த காசெல்லாம் எங்கே தான் போகுதுன்னு தெரில. ஆனால் 210 லட்சம் கோடி கடன் வாங்கி கார்பரேட்டுகளை கொடுக்க வச்சிட்ருக்காரு. தன்னுடைய நண்பர்கள் வந்து அவர்களுடைய தொழிலை அபிவிருத்தி செய்வதற்காக அவர்களுக்கு கொடுத்து உதவி கொண்டிருக்கிறார். இதான் நடந்துகிட்டு இருக்கு. ரஷ்யாவிலிருந்து வாங்கக்கூடிய மிக குறைந்த விலையில் ரஷ்யா கொடுக்குது கச்சா எண்ணெயை. மிக மிக குறைந்த விலை, கற்பனை பண்ண முடியாத அளவுக்கு குறைந்த குறைந்த விலையில் கச்சா எண்ணெய் கொடுக்குறாங்க. அந்த கச்சா எண்ணெயை வாங்கி நாட்டு மக்களுக்கு பயன்பெறும் வகையில் கொடுத்துருந்தா 1 லிட்டர் பெட்ரோல் விலை வந்து 50 ரூபா விற்கலாம். ஆனால் அந்த பயன் வந்து யாருக்கு மக்களுக்கு சென்றடையக்கூடாது என்ற ரீதியில் அப்படியே அந்த கச்சா எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எங்கே போகுதுனாக்கா அம்பானிக்கு போகுது. அம்பானி ரிலையன்ஸ் மூலியமாக என்ன பண்ணுறாங்க, ரிலையன்ஸ் நிறுவனம் அதை அப்படியே சுத்திகரிப்பு பண்ணி பெட்ரோலை மாற்றி வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. இந்த ஏற்றுமதியை பண்ணுறது யாருனாக்கா அதானி. ஸோ அந்த பெட்ரோல் கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு செய்வதன் மூலமாக அம்பானி லாபம் அடைந்து கொள்கிறார். அந்த சுத்திகரிக்கப்பட்ட பெட்ரோலை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாக அதானி லாபம் அடைகிறார். இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. மக்களுக்காக இந்த அரசாங்கம் இல்லை, தன்னுடைய நண்பர்களுக்காகத்தான் இந்த அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்கார் நம்ம மோடிஜி. இந்த நிலைமையில் ஏன்னா ஜிஎஸ்டியை குறைச்சிட்டாங்களாம், அதுக்காக மோடிஜிக்கு நன்றி சொல்லலாம்.
சொல்லுவாங்கள்ல, இவங்களே குண்டு வைப்பாங்களாம், இவங்களே எடுப்பாங்களாம், இந்த மாதிரி தான் இருக்குது. இதுக்கடையில் பார்த்தீங்கன்னாக்கா 2 தினங்களுக்கு முன்பாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் சொல்கிறாரு, இந்திய வரலாற்றிலேயே எந்த அரசாங்கமும் ஏற்றிய வரியை குறைச்சதே கிடையாது, இது மோடிஜி தான் பண்ணியிருக்காரு அப்படின்ட்டு அவர் வானளவாக புகழ்ந்து பேசுகிறாரு, அறிக்கை வெளியிட்டிருக்காரு. சரிப்பா, அந்த வரியை ஏற்றுனது யார்? நாங்கள் தான். இறக்குறது யார்? நாங்கள் தான். இவ்வளவு கொள்ளையடிச்சிட்டு இப்போ வந்து இறக்கிருக்காங்களாம், அதை வந்து நம்ம புகழணுமா போற்றி பாடணுமா அவர் புகழ்றாரு. இப்படி தான் நடந்துட்டுருக்கு. மக்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேள்வதற்கு ஆள் இல்லாத காரணத்தினால நாங்கள் வச்சதான் சட்டன்ட்டு ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. அடுத்து பாலஸ்தீனத்தை பிரிட்டன், ஆஸ்திரேலியா, கனடா போன்ற நாடுகள் தனி நாடாக அங்கீகரித்திருந்தன. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்று பிரான்ஸும் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் செய்திருக்கிறது. கிட்டத்தட்ட மொத்தமுள்ள 193 நாடுகளில் 155 நாடுகள் பாலஸ்தீனத்தை வந்து தனி நாடாக அங்கீகாரம் செய்திருக்கின்றன. மொத்தமுள்ள கிட்டத்தட்ட 80% நாடுகள் தனி நாடாக அங்கீகாரம் செய்திருக்கின்றன. வீட்டோ பவர் உள்ள நாடுகள் அமெரிக்கா, பிரிட்டன், பிரான்ஸ், சீனா, இந்த நாடுகளில் அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டன் மற்றும் சீனா இந்த நாடுகளில் அமெரிக்காவை தவிர மற்ற 4 வீட்டோ பவர் உள்ள நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக அங்கீகாரம் செய்திருக்கின்றன. ஆனால் அமெரிக்கா மட்டும்தான் தன்னுடைய வீட்டோ பவர் மூலமாக இப்படி 155 நாடுகள் ஆதரித்த நிலையிலும் கூட தன்னுடைய வீட்டோ பவர் மூலமாக அதை அந்த அங்கீகாரத்தை ரத்து செய்யும் வகையில் ஐநா சபையில் அவருடைய செயல்பாடுகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. நெத்தன்யாகு என்ற ஒரு கொடூரன் இந்த படுபாதக செயலை செய்து கொண்டிருக்கிறான் என்றால் அவனுக்கான பொருளாதாரத்தையும் ஆயுதங்களையும் வழங்கி கொண்டிருக்கும் ட்ரம்பும் கூட ஒரு மிகப்பெரிய குற்றவாளி தான். என்ன கேட்டாக்கா நெத்தன்யாகுக்கு எஜமான ஓனரே பார்த்தீங்கன்னாக்கா ட்ரம்ப் தான் தெரியுது. ஜோ பைடன் வந்து அதிபராக இருக்கும்பொழுது அவரும் கொடுத்தார் தான், இல்லைன்னு சொல்லலை. அதற்கு பிறகு நான் வந்து ஆட்சிக்கு வந்தாக்கா போரை நிப்பாட்டுவேன், உக்ரைன் போர் நிற்கும், gaza வில் வந்து போர் நிறுத்தம் செய்யப்படும் சொல்லிட்டு மக்களுடைய ஓட்டுக்களை வாங்கி வெற்றி பெற்ற இந்த டொனால்ட் ட்ரம்ப் அதற்கு பிறகு செய்யக்கூடிய இந்த வேலையெல்லாம் ரொம்ப கொடூரமாக இருக்குது. அவர் ஒரு தொழிலதிபர், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ்மேன். அந்த அடிப்படையில் gaza நிலப்பகுதியை வந்து ஒரு அல்ல அல்ல கொடுக்கக்கூடிய ஒரு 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 என்ன சொல்கிறது, லாபம் தரக்கூடிய ஒரு இடமாக தான் பார்க்குறாரு. ரியல் எஸ்டேட்டுக்கு ஒரு ஏற்ற இடமாக தான் பார்க்குறாரு. ஏற்கனவே தானே சொல்லியிருந்தாரு, gaza பகுதி அந்த மக்கள்லாம் அந்த நாட்டை விட்டு வெளியே போயிட்டாங்கனாக்கா மத்திய கிழக்கில் ஒரு பொழுதுபோக்கு அம்சம் நிறைந்த ஒரு ஒரு பெரிய ஒரு நகரமாக நம்ம gaza வை மாற்றி காட்டுவேன் அப்படின்லாம் சொன்னார். அதற்கு வந்து எந்த அரபு நாடுகளும் ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் அது தள்ளுபடி அப்படி சைலண்ட் ஆயிடுச்சு. ஆனால் தங்களுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு இஸ்ரேல் மூலமாக அவர் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அங்கே உள்ள மக்கள் எல்லாம் இப்போது வெளியேற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள்.
எவ்வளவு கொடூரம் பண்ணியிருக்காங்க பாருங்க. அங்கே உள்ள மக்களுக்கு வெளிநாடுகளிலிருந்து வரக்கூடிய உதவிப் பொருட்கள் எல்லாம் உள்ளே செல்வதற்கு அனுமதிக்கப்படவில்லை. அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்போ நாங்கள் சொல்கிற இந்த இடத்த விட்டு நீங்கள் கிளம்பணும், அப்படி கிளம்பலை இருந்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து உங்களையும் நான் ஹமாஸ் மாதிரி தான் நினைப்போம், ஹமாஸ் குழுவை எதிர்த்து போரிடுறேன் என்ற பெயரில் அந்த மக்களை கொன்றொழித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கள் இது என்னுடைய பூமி, நான் இங்கே விட்டு போக மாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன்னு யாராவது இருந்தாக்கா உங்களையும் நான் ஹமாஸ் நினச்சி உங்களை சுட்டுக் கொல்லுவோம் என்ற ரீதியில் தான் இப்பொழுது வடக்கிலிருந்து தெற்கு நோக்கி மக்களை நகர்த்தியிருக்கிறார்கள். அவர்கள் வந்து பசியும் பட்டினியுமாக இருக்கக்கூடிய மக்கள் அந்த உதவி மையங்களில் போய் உணவுக்காக நிற்கும் பொழுது வரிசையில் சரியாக நிற்கலை என்ற ஒரு காரணத்தை சொல்லி அவர்கள் அங்கேயே பெண்களும் குழந்தைகளும் ஆண்களும் சுட்டுக் கொல்லப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடூரத்தை உலக நாடுகள் எல்லாம் அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றன. அரபு நாடுகள் எந்த விதமான எதிர்வினை ஆற்றாமல் இருந்த நிலையில் கத்தார் மீது நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு பிறகுதான் அவர்கள் OIC, organisation of Islamic cooperation, அந்த கூட்டத்தை கூட்டுறாங்க. அதற்கு முன்பு வரை அவர்கள் அந்த மக்களை எக்கேடு கெட்டா எனக்கென்ற ரீதியில் அமைதியாக கண்டுகொண்டாமல் தான் இருந்து கொண்டிருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு கொடுங்கோலை செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அமெரிக்காவும் இஸ்ரேலும் நிச்சயமாக இறைவனிடத்தில் பதில் சொல்லியே தீர வேண்டும். அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நடிகர் விஜய் அவர் நாகப்பட்டினத்தில் போய் என்னமோ வளரி கொட்டிட்டு வந்தார். அடுத்தாப்புல திருவாரூரில் கூட பேசினார். அங்கே என்ன பேசினார்னாக்கா, நெல் கொள்முதல் செய்யக்கூடிய மையங்களில் அங்கே லோடு மேன்கள்லாம் ஒரு மூட்டைக்கு 40 ரூபா காசு வாங்குறாங்க பேசியிருக்காரு. இது வந்து ஜென்ரலாக எல்லா இடத்துலையும் இருக்கிறது தான். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா கேஸ் சிலிண்டர் டெலிவரி பண்ணுறவங்க வந்து நம்ம ஒரு இடத்துக்கு தகுந்த மாதிரி 50 ரூபாயிலேருந்து 100 ரூபா வரைக்கும் வாங்குறாங்க. அது நம்ம சொல்ல முடியுமா? இந்த காசு வந்து modi க்கு பங்கு போக சொல்ல முடியுமா? ஏற்கனவே சொன்னாங்கல்ல, டாஸ்மாக்கில் வந்து ஒரு பாட்டில் வாங்கினா 10 ரூபா சேர்த்து வாங்கக்குள்ள இந்த காசோட பங்கு வந்து செந்தில் பாலாஜிக்கு போகுது அப்படின்னு சொன்னாங்க. அப்படி போல ஒரு முட்டாள்தனமான கருத்தை யாரும் சொல்லவில்லை. ஆனால் இவர் வந்து பேசுறாரு, 40 ரூபா லஞ்சம் வாங்குறாங்க. லஞ்சம் கிடையாது, அது வந்து விவசாயிகளாக விருப்பப்பட்டு கொடுக்குறது தான். இதை யாரும் மறுக்கலை. இதை பற்றி பேசுகிறவன் நம்ம எப்படி சம்பாரிச்சோங்கிறத கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் பேசியிருக்காரு நடிகர் விஜய். இவருக்கு 250 கோடி ரூபா சம்பளம் எப்படி வந்துச்சு? 120 ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்டை 2000 3000 ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலாம் விற்றாங்களே, அந்த காசு இப்படியெல்லாம் வந்த காசு மூலியமாக தான் 250 கோடி சம்பளம் கொடுத்தாங்க. நீங்கள் மட்டும் இவர் சொல்கிறாரு, நீங்கள் வந்து கொள்கையே இல்லாமல் கொள்ளையடிச்சிட்டு இருக்கீங்க, நான் உழைச்சி சம்பாரிச்ச காசு அப்படிலாம் பேசினார். இது உழைச்சி சம்பாதிச்ச காசா? 2000 ரூபா 3000 ரூபா டிக்கெட் விலை வச்சு விற்று அதன் மூலியமாக அந்த வருமானத்தில் தான் உங்களுக்கு 250 கோடி சம்பாதிச்சிருக்கீங்க. சாதாரண ஒரு ஏழையாக இருக்கக்கூடியதான், ஏழ்மையில் இருக்கக்கூடியதான் லோடுமேன் வேலைலாம் பார்ப்பாங்க. அவங்க வந்து விவசாயிகள் அவங்களா தானாக விரும்பி கொடுக்குறது, கேட்காம கொடுக்குறாங்க, கேட்டு தான் கொடுக்குறாங்க. 40 ரூபா வாங்குறாங்க. இது ஒரு இதெல்லாம் கேட்கறதுக்கு இது இல்லை அப்படின்ட்டு இவர் பேசியிருக்காரு.
இது என்ன சொல்கிறது, கண்ணாடி முன்னு பேசுகிறவங்க சொல்லுவாங்களா, அது மாதிரி தான். இவர் எப்படி சம்பாரிச்சார்? இவர் உழைச்சி சம்பாரிச்சாராம். 120 ரூபா விற்க வேண்டிய டிக்கெட்டை 2000 3000 விற்றுவிட்டு இவர் இப்படிலாம் பேசுறது எப்படி தான் மனசு தெரியல. மண் அரிப்பு என்பதை மீன் அரிப்புங்கிறார். நாகப்பட்டினத்தில் பேச மண் அரிப்பு என்பதை மீன் அரிப்புங்கிறார். ஜெயலலிதா மீன்வள பல்கலைக்கழகம்னு ஒன்று நாகப்பட்டினத்தில் இருக்குது, அது கூட தெரியாமல் இவர் பேசுகிறாரு. ஏன்னா அந்த மீன்வள பல்கலைக்கழகத்தில் துணைவேந்தரை யார் நியமிக்கிற பிரச்சனையில் தான் திமுகவுக்கும் RN ரவிக்கும் பிரச்சனை வந்துச்சு என்பதை கூட தெரியாமல் இவர் ஒரு அரசியல்வாதியாக வந்திருக்காரு. எப்படி தான் சொல்கிறதுன்னு தெரியல. தேசிய நாகை தஞ்சாவூர் தேசிய சாலையை ஏன் போடலன்னு கேட்குறாரு. தேசிய சாலை என்பதை ஒன்றிய அரசுக்கு சொந்தமானது, அவங்க தான் போடணும். அதை கூட கேட்காம ஏன் சார், ஏன் சிஎம் சார் அந்த சாலையை போடாமல் இருக்கீங்க அப்படின்ட்டு சிஎம் பார்த்து கேள்வி கேட்குறாரு. அதே போல் நாகப்பட்டினத்தில் இருந்த ரயில் பெட்டி தொழிற்சாலை ஏன் செயல்படலை? இது வந்து அப்போ அங்கே ஒரு ரயில் பெட்டி தொழிற்சாலைன்னு ஒன்று நாகப்பட்டினத்தில் இல்லவே இருந்ததே கிடையாது. ஆனால் அங்கே இருந்தது மாதிரி யாரோ எழுதி கொடுத்ததை மனப்பாடம் பண்ணிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாரு நம்ம vijay. அவர் பொய் எது உண்மை எது என்று தெரியாமலே பேசிகிட்டு இருக்காரு. அவருக்கு எதுவுமே தெரியாது. அந்த நாகப்பட்டினத்துடைய தொகுதி எம்எல்ஏ யாருன்னே கூட தெரியாது. நாகை தொகுதி எம்எல்ஏ ஆளூர் ஷானவாஸ் இவர் பேசிய பேச்சுக்கெல்லாம் தக்க பதிலடி கொடுத்து எல்லா சேனல்களையும் ஒளிபரப்பாச்சு. அவர் பொய்யா பேசிகிட்டு இருக்கார் அப்படின்ட்டு. அந்த தொகுதியோட எம்எல்ஏ யாரு கூட தெரியாது, நிச்சயமாக தெரிஞ்சுக்க வாய்ப்பே இல்லை. அந்த நிலையில தான் vijay அவர்களுடைய அரசியல் இருக்குது. யாரோ சொல்லி கொடுத்ததை யாரோ எழுதி கொடுத்ததை வந்து ஒப்பிச்சுட்டு போகிறாரு. இதில் நக்கல் நையாண்டியே பேசிட்டு போகிறாரு. இப்படி தான் அவருடைய அரசியல் போயிட்டுருக்கு. இன்னும் என்னென்ன கூத்தடிக்க போகிறாரு, அடுத்த சனிக்கிழமை என்ன எப்படிலாம் கண்டென்ட் கொடுக்க போகிறார் என்பதை கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்ப்போம். Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அரசிட்டம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Bye, see you.